கொடுக்காமல் தடுத்துக் கொள்வான். இந்த கஞ்சத்தனம் யாரை தவிர? இல்லல் முஸல்லீன், தொழுகையாளிகளை தவிர. உண்மையான தொழுகையாளிகள் கஞ்சத்தனம் காட்ட மாட்டாங்க, அள்ளி கொடுப்பாங்க. இந்த அராய்த்தலதி யுகதிபு பித்தீன் அல்லாஹ் என்ன சொல்றான்? தொழுதும் ஒரு கூட்டம் நரகம் போகும்னா உண்மையான தொழுகை இல்ல. அவங்களோட முக்கியமான பண்பு என்ன? வயம், அங்க மனு, இங்க வயம் நஊன அல் மாஊன், அற்பமான உதவி பொருட்களையும் உதவிக்கு கொடுக்காமல் தடுத்துக் கொள்ள மாட்டார்கள். சில நேரம் எங்களோட வீட்டுல ஒன்றுக்கு ரெண்டு மூணு மிட்டி இருக்கும். மிட்டி ஆம்பர்னு சொல்லுவாங்க. ஒன்றுக்கு ரெண்டு மூணு இருக்கும். பக்கத்து வீட்டுக்காரங்க ஒரு ஆணி அடிச்சு தரேன்டுவான். ம், எங்களோட வீட்டுல இல்ல. இருக்கிறாங்களா இல்ல இப்படி மனிதர்கள்? அன்பா, சாதாரண உதவி பொருட்கள். இந்த கோடாரிக்கு, இந்த கோடாரியை பத்தி நிறைய பேருக்கு தெரியாம இருக்கும். கோடாரி விறகு வெட்டுறதுக்கு பாவிப்போம். இந்த கோப்பி கத்தி, சும்மா ஒரு கொப்பை வெட்டணும், ஒரு தேங்காவை உடைக்கணும், நம்மளோட கத்தியை தேடி பார்த்தோம் காணோம். பக்கத்து வீட்டுல உங்களோட கத்தியை கொஞ்சம் தாங்களே, எங்களோட வீட்டுல கத்தி இல்ல. வயம் நவுனல் மாவுன், உதவி, அற்பமான உதவி பொருட்களையும் உதவிக்கு கொடுக்க மாட்டார்கள். நம்ம வீட்டுல ஊசி, உடுப்பு தைக்கிற ஊசி இருக்கும், தேடி பார்ப்போம் ஊசி கிடைக்காது. பக்கத்து வீடு கொஞ்சம் ஊசியை தாங்களேன், கொஞ்சம் பட்டன் ஒன்று இருக்கு தைச்சிட்டான், எங்களோட வீட்டுல ஊசி இல்ல. இப்படி இருக்கிறோமா இல்லையா? இதெல்லாம் நம்ம கஞ்சத்தனமா பாக்குறதே கிடையாது. இதெல்லாம் நம்பர் ஒன் கஞ்சத்தனம். நீங்க என்ன தொழுகையாளிகளாக இருந்தாலும் சாதாரண உதவி பொருட்கள் இருக்குது, அதை கொடுக்காமல் தவிர்த்துக் கொள்வது கஞ்சத்தனத்தின் அடையாளம். நீங்க தொழுதும் வேலை இல்லை. உண்மையான தொழுகையாளிகள் எப்படி தெரியுமா இருப்பாங்க? நல்லதா கொடுத்துதவுவோம், எங்களுக்கு தேவைக்கு இருந்தாலும் கொடுப்போம். அன்பார்ந்தவர்களே, இஸ்லாமிய உறவுகளே, எங்கள்கிட்ட தான் நாங்க கேட்கணும், நாங்க உண்மையான தொழுகையாளிகள் லிஸ்ட்ல இருக்கிறோமா அல்லது பெயரளவில் தொழக்கூடியவர்கள், தொழுதும் நரகம் போறக்கூடிய கூட்டம் யாரு? அற்பமான உதவி பொருட்களை தடுத்துக் கொள்ள கஞ்சத்தனம் சகோதரர்களே. நல்லது ஒருத்தன் பயனடைகிறது, கொடுக்க ரெடி இல்லை. அன்பார்ந்தவர்களே, வீட்டுக்கு சில நேரம் பத்து பேர் விருந்தாளியா வந்துருவாங்க. நம்மட வீட்டுல இருக்கிறது ரெண்டு புட்டுவமா இருக்கும். பக்கத்து ரெண்டு புட்டுவத்தை தாங்கன்னா இல்லை தர மாட்டோம். இதெல்லாம் கஞ்சத்தனமுங்க. அடுத்தவனுக்கு பயனளிக்க கூடியதை தடுத்துக் கொள்வது, கொடுக்காமல் இருப்பது கஞ்சத்தனம். பணத்தை மட்டும் கொடுக்கிறதல்ல, உதவி பொருட்களை தவிர்த்துக் கொள்வதும் கஞ்சத்தனம். எனவே இந்த கஞ்சத்தனம் உள்ள மனிதர்கள் உலகத்தில் உண்மையான முஃமினாக இருக்க முடியாது, மறுமையிலே வெற்றி பெற முடியாது என்கிற அந்த பாடத்தை மறந்து விடாமல் உள்ளத்திலே நிறுத்தி கொண்டு கொடுக்கின்ற பழக்கம், அடுத்தவர்களுக்கு உதவி செய்கின்ற பழக்கம், நல்லது செய்கின்ற பழக்கம் இருந்தால் நல்லது செய்கிற வழிகளை எல்லாம் அல்லாஹ் திறந்து தருவான். எது மாதிரி? இறுக்கமான சட்டை அணிந்த மனிதனுக்கு அவன் நல்லது செய்ய நினைக்கும் பொழுது அந்த ஆடை இடம் கொடுப்பது போன்று. ரசூலுல்லாஹ் சொன்ன உதாரணம், கஞ்சன் நல்லது செய்யணும்னு நினைச்சாலும் அந்த ஆடை விரிந்து இடம் கொடுக்காது, கையை இறுக்கி பிடிச்சிக்கலும். எனவே அன்பார்ந்தவர்களை, கஞ்சத்தனம் மறந்து விடாதீர்கள். நல்லது செய்கிற பாக்கியத்திலிருந்து எங்களை தூரமாக்கி விடுகின்ற அளவுக்கு மனிதனை நாசமாக்கக்கூடிய ஒரு பண்புதான் கஞ்சத்தனம் என்பதை நானும் நீங்களும் ஒருபோதும் மறந்து விடக்கூடாது. பாருங்கள், அல்லாஹ் சொல்லி.